நிறைய பேர் இப்ப படிக்காமலேயே பெரிய ஆள் ஆகிவிடலாம், பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்ல, யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம், அந்த கடை போடலாம் இந்த கடை போடலாம்னு டிசைன் டிசைனா ஏமாத்துவாங்க. அந்த வலையில சிக்கிடாதீங்க. அவங்க சொல்றதெல்லாம் விதிவிலக்குகள். படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்கள சைலண்டா உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க. கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இன்னும் நூறு முறை சொல்லுவேன்.
நான் ஏன் படிக்கணும்? படிக்காமல் வாழ்க்கையில் சாதிச்ச எவ்வளோ பேர் இருக்காங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராமில் அதிகமான அளவு சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் பிடிச்சி நான் பெரிய அளவு சாதிப்பேன், எனக்கு கல்வி படிப்புலாம் தேவையில்லை. இப்படிப்பட்ட கருத்துக்கள் இன்னைக்கு இணையதளத்தில் அதிக அளவு பார்க்க முடியுது. ஸோ நம்ம சொல்ல வர விஷயம் ஒன்று மட்டும்தான், இந்தியாவில் இன்னுமே அடிப்படை கல்வி அதிகமான அளவு குழந்தைகளுக்கு போய் சேரலை. அட்லீஸ்ட் அந்த குழந்தைகள்லாம் இன்னைக்கு ஒரு டுவெல்த் வரை படித்தாதான் நாளைக்கு அவங்க அடுத்த தலைமுறை யூஜி படிப்பாங்க, அதுக்கு அடுத்த தலைமுறை ஒரு பிஜி படிப்பாங்க, அதுக்கு அடுத்த தலைமுறை இந்தியாவுடைய உயர்கல்வி பெரு நிறுவனங்களில் படித்து எல்லோருக்கும் சமமான கல்வி போய் சேரும். ஸோ கூடுதலாக எல்லா டாக்டரும் யூடியூபர் ஆயிடலாம், பட் எல்லா யூடியூபரும் டாக்டர் ஆகிட முடியாது. எல்லா ப்ரொஃபஸரும் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் ஆயிடலாம், பட் எல்லா இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரும் ப்ரொஃபஸர் ஆகிட முடியாது. ஸோ நம்ம சொல்ல வர விஷயம், கல்விங்கிற வலிமையான ஆயுதத்தை சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் சமமான முறையில் தரமான முறையில் போய் சேரும். நெல்சன் மண்டேலாவுடைய ஒரு வரி தான் ஞாபகத்துக்கு வருது, education is the most powerful weapon by which you can change the world. கல்வி என்னும் வலிமையான ஆயுதம் மூலம் உங்களால் உலகத்தையே மாற்ற முடியும். ஸோ நம்முடைய முன்னோர்கள் தமிழன்மை எவ்வளோ முக்கியத்துவம் இந்த கல்வி கொடுத்துருக்காங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே. ஸோ கல்வியினுடைய முக்கியத்துவத்தை இந்த வரிகள் நமக்கு உணர்த்துது.